மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். மத போர்களுக்கு உச்ச நீதிமன்றமே பொறுப்பு என்ற எம்பி நிஷிகாந்த் தூபேயினுடைய கருத்துக்கு பாஜக தனது ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறது. அதாவது தூபே மற்றும் பாஜக எம்பியான தினேஷ் சர்மாவினுடைய கருத்துக்கள் தனிப்பட்ட அறிக்கைகளே என்றும் கட்சி அதை ஒருபோதும் ஆதரிக்காது என்றும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றத்தை கண்டித்ததை தொடர்ந்து நிர்வாகத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையே அதிகரித்து வரக்கூடிய மோதல்களுக்கு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி நிஷிகாந்த் தூபே சனிக்கிழமை நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து உள்நாட்டு போர்களுக்கும் இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களே பொறுப்பு என்றும் மத போர்களுக்கு இந்திய உச்ச நீதிமன்றமே பொறுப்பு என்றும் அவர் கூறியிருக்கிறார். மற்றொரு பாஜக எம்பியான தினேஷ் சர்மாவும் சர்ச்சைக்குரிய வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்கனவே ஜனாதிபதி திரௌபதி முர்முவால் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் ஜனாதிபதி யாரும் யாருடைய வழிகாட்டுதல்களையும் ஏற்பதற்காக இருக்கிறார் என்பதை சொல்ல முடியாது என்றும் யாரும் ஜனாதிபதியிடம் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று கூறி உத்தரவு பிறப்பிப்பதனுடைய நோக்கம் என்ன என்கிறதையும் தினேஷ் சர்மா கேட்டிருக்கிறார். சில மணி நேரங்களுக்கு பிறகு பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா அவர்களின் கருத்துக்களிலிருந்து கட்சியை தூர விலக்கி வைக்க முயற்சிக்கிறார். அதாவது இவர்கள் இரண்டு பேர் கூறிய மிகப்பெரிய கூற்றை எதிர்த்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் மேலும் நீதித்துறை மற்றும் தலைமை நீதிபதி குறித்து இத்தகைய அறிக்கைகளுடன் அதற்கு எந்த தொடர்பும், அதாவது கட்சிக்கும் அந்த அறிக்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் இதனைத்தும் அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை இரவு ஒரு அறிக்கையில் பாஜக இதுபோன்ற அறிக்கைகளுடன் உடன்படவில்லை என்றும் அல்லது அத்தகைய அறிக்கைகளை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என்றும் நட்டா கூறியிருக்கிறார். மேலும் இதுபோன்ற கருத்துக்களை நீங்கள் வெளியிடக்கூடாது என்று பாஜகவில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இருப்பினும் எம்பிக்களினுடைய கருத்துக்களுக்காக அவர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் எந்த நடவடிக்கையும் இல்லை. உச்சநீதிமன்றம் சட்டம் இயற்றினால் நாடாளுமன்றம் மூடப்பட வேண்டும். அதாவது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நிறுத்தி வைத்ததிலிருந்து பல விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அப்படி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய பல சட்டத்திட்டங்களை உச்சநீதிமன்றம் நிறுத்தினால் எதற்கு பாராளுமன்றம் இருக்க வேண்டும், பாராளுமன்றத்தை ஒட்டுமொத்தமாக இழுத்து மூட வேண்டும் என்று கூறிவிட்டு ஒவ்வொரு நபர், அதாவது இந்த தூபே மற்றும் சர்மா ஆகிய இரண்டு பேரும் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் கூறுவதாவது, துணை ஜனாதிபதி தன்கர் நீதித்துறையை கண்டித்து இரண்டு நாட்களுக்கு பிறகு தூபேயின் கருத்துக்கள் வந்திருக்கின்றன. மாநில ஆளுநர்களால் பரிந்துரைக்கப்படும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் ஒரு காலக்கெடுவை நிர்ணயிப்பதை நீதியின் நலன்களுக்காக தேவையான உத்தரவுகளை பிறப்பிக்க உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கும் பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டு ஜனநாயக சக்திகளுக்கு எதிரான அணு ஏவுகணை என்று தன்கர் வியாழக்கிழமை குறிப்பிட்டிருந்தார். மேலும் பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்து அவற்றை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஒதுக்கியது மிகப்பெரிய அளவில் சட்டவிரோதமானது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றம் தனது வரம்புகளை மீறுவதாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்னவாக இருந்தாலும் இதுபோன்ற சட்டத்திட்டங்களை இயற்றுவதற்கு முன்னால் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்றுதான் இது அனைத்தும் நடைபெறுகிறது என்றும் இதனை உச்ச உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக தடுத்து வைக்கிறது என்றும் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தற்போது வக்ஃபு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை நிறுத்தி வைத்திருக்கிறது. அடுத்த நீதிமன்ற விசாரணையின் போது மட்டும்தான் அதில் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அதுவரை அது நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இதனை எதிர்த்துதான் பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் சிக்கல்களும் ஆளுநருக்கு உரிய பதவி கொடுக்கவில்லை என்றும் அல்லது அவர்களுக்குரிய அதிகாரம் இல்லை என்றும் ஆளுநரும் மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய அளவில் அடக்குமுறை செய்யக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் வேதனையாக இருக்கிறது என்றால், தங்களுடைய கட்சி இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சி என்று வாய்தோர சொல்லக்கூடிய இவர்கள் இந்த ஜனநாயகத்தை பேணி காப்பதை எப்படி இப்படி மறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.